நேற்று முத்துசாமி சொல்றாரு, படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவோம். அதுக்கு thirumavalavan நன்றி, முத்துசாமிக்கு நன்றி. அப்ப முத்துசாமி முட்டாளா, thirumavalavan முட்டாளா? மதுவிலக்கை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் சொல்லி அதை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் முட்டாளா? இவங்களையெல்லாம் thirumavalavan, mk stalin, கருணாநிதி இவங்களையெல்லாம் ஆதரிக்கக்கூடிய டாக்டர் ஷர்மிளா முட்டாளா? நீ டாக்டருக்கு படிச்சுட்டு டாக்டர் தொழில் பண்ணாமல் மாத்திருபூதம் சாரோட சேர்ந்துக்கிட்டு செக்ஸ் சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி அருமையான நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய பெண்மணி நீ. அது சம்பந்தமான வேலைகளை மட்டும் பார். மாத்திருபூதம் சாரம் இல்லை, அவர் மறைஞ்சிட்டார். அவர் விட்டு போன பணியை தொடர். உத்தரப்பிரதேசத்தில் எவனோ ஒருத்தன் பொண்டாட்டியை வச்சு சூதாடனாங்கிறதுக்கு இங்கே குதிக்கிற இந்த சர்மிளா அம்மா திருச்சியில் நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு என்ன பதில் சொன்னாங்க, என்ன ட்வீட் போட்டாங்க? உங்கள் அம்மா உனக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தாங்க, உங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க, உங்கள் அம்மா வெட்டி துண்டு போட்டு சமைச்சா சாப்பிடுவோம் மிஸ்டர் சத்யராஜ், சமைச்சு சாப்பிடுவியா? இன்பநிதி ஸ்டாலின் பேரில் ஒரு விருது கொடுக்கலாம், இன்பநிதி ஸ்டாலினுடைய காதலி பேரில் ஒரு விருது கொடுக்கலாம். அவங்க கட்சி அவங்க பவளவில் அவங்க விருது கொடுத்துக்கிறாங்க. இதில் மிகப்பெரிய காமெடி என்னன்னா, கருணாநிதி பெயரில் இருக்கக்கூடிய விருது ஜெகத்ரட்சகனுக்கு. jagathratchagan யாரு? நடிகர் விஜய்க்கு முதுகெலும்பு இல்லை. நடிகர் vijay அரசியல்வாதியாக அவதாரம் எடுப்பதற்கான அனைத்து தகுதியையும் இழந்து தவிக்கிறார்.
சார், இப்போ டாக்டர் ஷர்மிளா வந்துட்டு ட்விட்டர் பக்கத்துல ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காங்க சார். யார் முட்டாள்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போல் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்துட்டு முருகப்பெருமான், அருணகிரிநாதர், முட்டு கொடுத்த சங்கிகள் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த அம்மா ஒரு முட்டாள். ஏன்னா thirumavalavan வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறார். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுக வான்னு கூப்பிட்டுட்டார். அதிமுகவும் கலந்துக்கலாம். ஏன் அதிமுக கூப்பிட்டீங்கன்னு கேட்டதும், ஏன் விசிகா கூட கலந்துக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் தவிர பாக்கி யாரை வேணாலும் இதில் வந்து கலந்துக்கலாம், ஜாதி கட்சியையும் மத கட்சியையும் தவிர பாக்கி யாரை வேணாலும் கலந்துக்கலாம். நீ நடத்துறது என்ன கட்சி? thirumavalavan நடத்துறது என்ன கட்சி? ஜாதி கட்சியா இல்லையா? இப்போ thirumavalavan முட்டாளா? திருமாவளவனுக்கு முட்டு கொடுக்குற சர்மிளா முட்டாளா? யார் முட்டாள்? அதை சர்மிளா சொல்லணும். அடுத்த கட்டம், கருணாநிதி பேசின வீடியோ, mk stalin பேசின வீடியோ, கனிமொழி அக்கா பேசின வீடியோ, udhayanidhistalin பேசின வீடியோலாம் இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. மதுக்கடைகளை மூடுவோம். குணா குணாவா குணான்னு ஒருத்தர் இந்த புதிய தலைமுறையில் இருப்பார்னு நினைக்கிறேன், செய்தியாளர், கருணாநிதியை இன்டர்வியூ கொடுக்குறார். நீங்கள் பூரண மதுவிலக்குன்னு சொல்கிறீங்க, மது ஆலைகளை நடத்துறதே திமுக நிர்வாகிகள் தான் நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு கருணாநிதி அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க? நீங்கள் சொல்வது உண்மைக்கு புறம்பான விஷயமாக இருக்கிறது. அப்படி அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுக காரர்கள் நடத்தக்கூடிய மது ஆலைகளை மூடிவிடுவோம்னு சொல்லியிருக்காரு. இப்போ கருணாநிதி செத்தே மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதுக்கு முன்னாடி நல்ல விதமாக பேசிகிட்டு இருந்தப்ப எடுத்த வீடியோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன். mk stalin பேசியிருக்காரு, திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து பூரண மது விலக்குன்னு. கனிமொழி அக்கா பேசியிருக்கிறாங்க, இங்கு அதிகமான விதவைகள் இளம் விதவைகள் உருவாவதற்கு காரணம் மதுபான கடைகள், அந்த மதுபான கடைகளை மூடுங்கள்னு பேசியிருக்கிறாங்க.
உதயநிதி ஸ்டாலினும் இதே போய் பேசியிருக்கிறார். இப்படிலாம் பேசுனவங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷமாவது இன்னைய வரைக்கும் மதுக்கடைகளை மூடுவதை பற்றி ஒரு வார்த்தை வாய் வார்த்தை திறக்கலை. கரெக்டுங்களா? நேற்று முத்துசாமி சொல்றாரு, படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவோம். அதுக்கு thirumavalavan நன்றி, முத்துசாமிக்கு நன்றி. அப்ப முத்துசாமி முட்டாளா, thirumavalavan முட்டாளா, மதுவிலக்கை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் கொண்டு வருவோம்னு சொல்லி அதை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் முட்டாளா? இவங்களையெல்லாம் thirumavalavan, mk stalin, கருணாநிதி இவங்களையெல்லாம் ஆதரிக்கக்கூடிய டாக்டர் ஷர்மிளா முட்டாளா? சரி, விட்டுடுவோம். முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறாரு சேகர் பாபு. நீங்க தானே கூட்டணியில் இருக்கீங்க. மாநாடு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் மாநாட்டில் இருந்த தீர்மானத்துக்கு தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. மாநாட்டுக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியிலேருந்து எந்த எதிர்ப்பும் இல்லை. அப்ப முத்தமிழ் முருகன் மாநாடை முன்னெடுக்கும் பொழுதே எதிர்க்காத thirumavalavan முட்டாளா, அந்த மாநாட்டை நடத்திய சேகர் பாபு முட்டாளா, அவர்களை ஆதரிக்கக்கூடிய சர்மிளா முட்டாளா? அருணகிரிநாதரை பத்திலாம் பேசுறதுக்கு உனக்கு யோகிதை இருக்கா? யோகிதை இருக்கா? நீ மாத்திருப்புதத்தோட உட்காந்துட்டு பேசின பேச்செல்லாம் பேசுற நீ அருணகிரிநாதரை பத்தி பேசலாமா? நீ ஒரு செக்ஸ் டாக்டர், அதை பத்தி பேசு. அதை பத்தி விழிப்புணர்ச்சி கொடுத்து மாத்திருபூதம் சாரோட சேர்ந்து பேசுன இல்ல, அதை பேசுமா. அருணகிரிநாதரை பத்திலாம் பேசாத. அருணகிரிநாதரை பத்தி பேசுவோம், என் பெருமான் முருகப்பெருமானை பத்தி பேசுறதுக்குலாம் உனக்கு அறிவு கிடையாது, உனக்கு எந்த யோகியதையும் கிடையாது. உன் தலைவன் thirumavalavan உக்கு அறிவு இருக்கா? கேள்வி கேள்வி. நான் வந்து பொது தொகுதி இந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைக்காவிட்டால் நான் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொன்னான். பொது தொகுதி கிடைக்கல, அவன் இன்னும் உயிரோட இருக்காரு. அவரு முட்டாளா, நீ முட்டாளா? பொது தொகுதியை கேட்கணும்னு சொன்ன thirumavalavan முட்டாளா, தர முடியாதுன்னு சொன்ன mk stalin முட்டாளா? இதுக்கெல்லாம் பதில் சொல்லுமா? இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நீ அருணகிரிநாதரை பத்தி பேசு, எங்களை சற்று விமர்சனம் பண்ணு. சங்கிகள் நாங்க எங்களை விமர்சனம் பண்ணு, நாங்க ஏத்துக்கிறோம். அருணகிரிநாதரையும் முருகப்பெருமானையும் நீ கை வைக்க கூடாது. நீ கேரளாவில் உயர்ந்த பிராமண சமூகத்தில் பிறந்த பெண். நீ டாக்டருக்கு படிச்சுட்டு டாக்டர் தொழில் பண்ணாம மாத்திருபூதம் சாரோட சேர்ந்துக்கிட்டு செக்ஸு சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திய அருமையான நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய பெண்மணி நீ. அது சம்பந்தமான வேலைகளை மட்டும் பாரு. மாத்திருபூதம் சாரம் இல்லை, அவர் மறைஞ்சிட்டார், அவர் விட்டு போன பணியை தொடர். அதை விட்டுட்டு அருணகிரிநாதரை முருகனை பற்றி பேசிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு மரியாதை கிடைக்காதுமா, ஜாக்கிரதை.
ஸோ அதே போல் இன்னொரு பதிவு சார், அது வந்து மத கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறதா வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாங்க சார். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் சீட்டு கட்டு வச்சு விளையாடும் போது மனைவி வச்சு விளையாண்டதா ஒரு தக செய்தி சார். அதுக்கு வந்துட்டு அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க, மகாபாரதம் காலத்திலேயே பொண்டாட்டியை வச்சு சூதானவங்க தானே, அந்த கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
உத்தரப்பிரதேசத்துல எவனோ ஒருத்தன் பொண்டாட்டியை வச்சு சூதாடனாங்கிறதுக்கு இங்க குதிக்கிற இந்த சர்மிளாம்மா திருச்சியில் நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு என்ன பதில் சொன்னாங்க, என்ன ட்வீட் போட்டாங்க? புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவையில் நடந்த மலம் கலந்த பிரச்சனைக்கு என்னத்த ட்வீட் போட்டாங்க, என்னத்த பிரச்சனை பண்ணாங்க? இப்ப அண்ணா நகர்ல ஒரு பத்து வயசு பிள்ளைய வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க, அதை பத்தி என்ன பேசியிருக்கிறாங்க?
திருச்சி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற முசிறி என்கின்ற பகுதியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு தாளாளரின் மகனே டாக்டராக இருந்து கொண்டு நீ பார்க்குற அதே டாக்டர் உத்தியோகத்தை பார்த்துக்கிட்டு அங்கே உள்ள ஐம்பதுக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பத்து வயதுக்கு குறைவான பெண்களை பாலியல் சீண்டல் செஞ்சிருக்கிறானே, அதை பற்றி நீ என்ன பேசியிருக்கிற? இதெல்லாம் பேசுனியா? உத்தரப்பிரதேசத்துக்கு போகிற, உன் வீட்டுக்கு பக்கத்தில், உன் மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டத்தில், உன் மாநிலத்தில் நடக்கக்கூடிய இதை போன்ற அட்டூழியங்களில் பேச வக்கு இல்லாத, வாய் திறக்காத, மூடடி மூட மூடனாக இருக்கக்கூடிய நீ உத்தரப்பிரதேசத்தில் நடந்த பற்றிலாம் பேசக்கூடாது, மகாபாரதத்தை பற்றிலாம் பேசக்கூடாது. அங்கே என்ன நடந்ததுன்னு முழு செய்தி வெளியில் வரல, என்ன நடந்திருக்குங்கிறதுக்கான முழு செய்தி வரல, வச்சு ஆடினவன் யாருங்கிற விஷயமும் வெளியில வரல. உத்தரப்பிரதேசம் நடந்துருச்சு, யோகி ஆதித்யநாத் ஆட்சி புரிகிறார், BJP ஆட்சி புரிகிறார், போடுறா தாக்குடா மகாபாரதி சேர்த்து உத்தரப்பிரதேச தாக்குடான்னு சொல்லிட்டு வரக்கூடாது. முழு விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பேசணும். முழு விஷயம் இந்த வெளியே வந்து சிரிப்பா சிரிக்குது இந்த விஷயத்துல. நீ டாக்டர் தானே, நீ டாக்டருக்கு படிச்சிருக்கல, நீ மருத்துவர் தானே, பச்சிளம் குழந்தை பத்து வயசு பொம்பளை பிள்ளைகிட்ட என்னத்த சார் கண்டானுங்க, என்னத்தம்மா பார்த்தானுங்க? பத்து வயசு பிள்ளைய ஏழு நாளா ஒருத்தன் கற்பழிச்சிருக்கான், அதை பத்தி நீ ட்வீட் பண்ணியா? பத்து வயசுக்கு உட்பட்ட பெண்களை, பொம்பளை பிள்ளைங்களை, குழந்தைகளை, கிட்டத்தட்ட ஐம்பது பிள்ளைங்களை ஒருத்தன் சீரழிச்சிருக்கிறான், பேசுனியா நீ? நீ டாக்டர் தானே, நீ மருத்துவர் தானே, நீ மருத்துவம் தானே படிச்ச, இதை பேசுறது உனக்கு யோக்கியதை இருந்துச்சா? உத்தரப்பிரதேசத்துக்கு போற, மகாபாரதத்தை பத்தி பேசுற, இங்க இருக்கானுங்களே இந்த துச்சாதனங்கள், பத்து வயசு குழந்தைய சீரழிக்கிறானுங்களே, பேசுனியா நீ? ட்வீட் போட்டியா நீ? மகாபாரதத்தில் நடந்துச்சு, அதனால இப்பயும் செய்யறாங்க செய்யறாங்க, என்ன பண்ணுவ நீனு? உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு, தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்த பேசுமா யோக்கியதா இருந்தா? தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்தை பேசுமா உனக்கு? நீ பொம்பளையா இருந்தா தமிழ்நாட்டில் நடக்கிற அட்டூழியத்தை பத்தி பேசுமா? ஓன் கட்சிக்காரன் ஒன்று எனக்கு பொது தொகுதி வேணும்னு கேட்டான், கொடுக்கல. மானங்கட்டு போய், வெக்கங்கட்டு போய், ரோசங்கட்டு போய் அந்த கூட்டணியில தொடர்றீங்களா? அதை பத்தி பேசுவான், அதை பத்தி பேசு. இன்னைக்கு thirumavalavan வந்து மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து அதிமுக கூட்டணியோட காரணம் என்ன? அதிமுக கூட்டணி போறதுக்கு இல்லை சார், நீ இல்லைன்னா நான் அங்கே போவேன், எனக்கு இதை தருவியா தரமாட்டியாங்கிற டிமாண்டை உருவாக்குறதுக்காக thirumavalavan அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இதற்கு எட Edapadi பழனிசாமி பொங்கி உலகாங்கி தான் அடைகிறார். Edapadi அவர்களே வரமாட்டார். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியல் செய்யற உன் தலைவனை கேள்வி கேளு. இதெல்லாம் கேள்வி கேட்க துப்பு இல்லை, திராணி இல்லை. இது ஒரத்தநாட்டு பக்கத்தில் ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்துச்சு, சின்ன பிள்ளைங்களை கேட்கறதுக்கு துப்பு இல்லை.
ஒரு ஐடிஐ படிக்கக்கூடிய மாணவியை இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் டிரைவர் என்று டிரைவர்னு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு டிரைவராக வேலை செஞ்சிருக்கிறான். இப்போ வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க, வேலை செஞ்சிருக்கிறான். அதே திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த பொண்ணு, ஐடிஐ படிக்கக்கூடிய பெண்ணை அஞ்சு பேர் மாறி மாறி பல நாள் கற்பழிச்சிருக்கான். அதை பற்றி நீ பேசியிருக்கியா? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கியா? நீ பெண் தானே, ஒரு பெண்ணுக்கு இழைக்கக்கூடிய அநீதி சம்பந்தமா நீ குரல் கொடுத்திருக்கியா? மகாபாரதத்தை பத்தி பேசுற, முருகனை பத்தி பேசுற, அருணகிரிநாதனை பத்தி பேசுற, வெக்கமா இல்லை உனக்கு? ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு ஒரு மருத்துவ ரீதியா நீ இது இது போல விஷயங்களுக்கு பேட் டச்னா என்ன, குட் டச்னா என்ன, அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு கருத்து விட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கியா? நரேந்திர மோடியை எதிர்த்து வீடியோ வெளியிடுவேன், யோகி ஆதித்யநாத் வெளியே வெளியிடுவேன், ஜியோ பற்றி வீடியோ வெளியிடுவேன், இதை போல ஏதாச்சும் வீடியோ வெளியிட்டிருக்கியா? நீ பேசவன்ட்ட பேசி நல்லா இல்லாமா? அதெல்லாம் இது நல்லா இல்லை. இங்கே நடக்கிறத பேசு. உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறத அகிலேஷ் யாதவ் பார்த்துப்பார், மாயாவதி பார்த்துப்பாங்க. அங்கே அரசியல் கட்சிகள் இருக்குது, இங்கே ஆடாததுக்கு புரியுதா? அப்புறம் அடக்கி வாசி.
ஸோ அது போல் சத்யராஜ் அவர்கள் வந்துட்டு ஒரு சினிமா காட்சியில் மாட்டு இறைச்சி சாப்பிடுறது போல சார். அருகில் இருந்தவர்கள் முகம் சுளிச்சதற்கு நீங்கள் எப்படி வந்துட்டு என்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, அது மிகப்பெரிய துரோகம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு, மாட்டு நீங்கள் வந்து பாலா தயிராக்கி சாப்பிட்றீங்க, நாங்கள் வந்துட்டு சத் இறந்த மாட்டை வந்து நாங்கள் இறைச்சியாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
மாட்டு பாலை கறந்து குடிச்சிட்டு நீ மாட்டு பாலை சாப்பிட்ற, மாட்டு கறியை நான் சாப்பிட்டா தப்பா, பாலாக சாப்பிட்டா ரைட்டு, கறியாக சாப்பிட்டா தப்பான்னு கேட்குறாரு. அதான் அதோடைய கண்டென்ட்டு.
ஆமாம் சார்.
உங்கள் அம்மா உனக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தாங்க, உங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க, உங்கள் அம்மா வெட்டி துண்டு போட்டு சமைச்சா சாப்பிடுவ மிஸ்டர் சத்யராஜ்? சமைச்சு சாப்பிடுவியா? நீ மாட்டுக்கறியை தின்னு, நீ பன்னிக்கறியை தின்னு, நீ ஈமுக்கோழியை தின்னு, நீ கெட்டு குட்டிச்சோரா போய் என்ன இளவாச்சும் எடு. மாட்டுக்கறிக்கு வந்து முகம் சுழிச்சதுக்கு பாலை நீ சாப்பிடலாம், கறியை நான் சாப்பிடக்கூடாதான்னு கேட்குற. உங்கள் அம்மாவை தின்னு, உங்கள் அம்மாவை சமைச்சு சாப்பிடு. உங்கள் அப்பந்தான் உன்னை பெத்தான், உங்கள் அப்பந்தான் உன்னை வளர்த்தான், அவனை வெட்டி சாப்பிடு. அவனை தான் உனக்கு நன்மையெல்லாம் செஞ்சான். உங்கள் அப்பனை வெட்டி கூறு போட்டு சாப்பிடுவியா? இல்லை உன் பிள்ளைங்க வந்து அவங்க அம்மாவை வெட்டி கூறு போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்களா? பிரியாணி பண்ணி சாப்பிட்லாமா? அது நியாயமா? உன் மனைவி தானே உன் மகளுக்கும் மகனுக்கும் பால் கொடுத்து தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தாங்க. தாய்ப்பால் கொடுத்தா சாப்பிட்டது தப்புன்னு தப்பு இல்லைன்னா உங்கள் அம் உங்கள் உங்கள் மனைவியை உங்கள் மகளும் மகனும் கறி சமைச்சு பிரியாணி போட்டு சாப்பிட்லாமா? அது நியாயமா? அது நியாயம் என்றால் இது நியாயம், இது நியாயம் இல்லை என்றால் அதுவும் நியாயம் இல்லை. சரியா சத்யராஜ்? எனக்கு பிடிச்சிருக்கு, நான் மாட்டுக்கறியை சாப்பிட்றேன்னு சாப்பிடு. எருமைக்கறியை ஏன் சாப்பிட மாட்டேங்கிற? எருமைக்கறி சாப்பிடலாம்ல, எருமையும் மிருகம் தானே. பசுவை விட வெயிட்டாக இருக்கும்ல எருமை மாடு, பசுவை விட நிறைய சதப்பத்தா இருக்கும்ல எருமை மாடு. ஏன் எருமை மாடை சாப்பிட மாட்டேங்கிற சத்யராஜ்? எருமை மாட்டி சாப்பிடு, பசு மாட்டி சாப்பிடு. நீ எருமை மாடு, எருமை மாட்டுக்கறி உனக்கு ஒத்துக்குமான்னு தெரியல, அதனால் எருமை மாட்டுக்கறி சாப்பிடு.
முதலமைச்சர் ஸ்டாலின் பேர்ல வந்துட்டு விருது வழங்குறதா சொல்லி பவள விழா வந்து நடத்த இருக்கிறாங்க சார், செப்டம்பர் பதினேழாம் தேதி வரக்கூடிய நாட்கள்ல. அதுல அறிஞர் அண்ணா, பெரியார் போன்ற விருதுகள்லாம் இருக்கு. அதுல கலைஞருக்கான விருது வந்து திமுக எம்பி jagathratchagan அவர்களுக்கு வழங்கப்படுகிறதா அறிவிப்புலாம் வந்திருக்கு சார். இந்த லிஸ்ட்ல இப்போ ஸ்டாலின் அவர்களின் பெயர்லயும் வந்துட்டு விருதுகள்லாம் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
ஸ்டாலின் அவர்களின் பெயரில் விருது அவங்க கட்சி விழா, அவங்க என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம் சார். உதயநிதி ஸ்டாலின் பேரில் கூட விருது கொடுக்கலாம், இன்பநிதி ஸ்டாலின் பேரில் ஒரு விருது கொடுக்கலாம், இன்பநிதி ஸ்டாலினுடைய காதலி பேரில் ஒரு விருது கொடுக்கலாம். அவங்க கட்சி அவங்க பவளவில் அவங்க விருது கொடுத்துக்கிறாங்க. இதில் மிகப்பெரிய காமெடி என்னன்னா, கருணாநிதி பெயரில் இருக்கக்கூடிய விருது ஜெகத்ரட்சகனுக்கு. jagathratchagan யாரு? jagathratchagan யாரு சார்? இந்தியாவில் கொள்ளையடிச்சு சம்பாதிச்ச பணத்தை மால்தீவ்ஸ் மூலியமா சிங் சிங்கப்பூருக்கு கொண்டு போய் சிங்கப்பூரில் ஒரு டூப்ளிகேட் நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்தின் மூலியமாக இலங்கைக்கு அந்த பணத்தை நகுத்தி இலங்கையில் போய் பெட்ரோல் சுத்திகரிப்பு ஆலயத்தை நடத்தக்கூடிய நடத்துவதற்கு இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்கிட்டு இன்னைக்கு அமலாக்கத்துறை மூலம் ஆயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அபராதம் விதிக்கப்பட்ட ஊழல்வாதி. ஒரு ஆளும் அரசின் மீது, ஒரு முதலமைச்சர் மீது ஊழலுக்காக ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு சர்க்காரியா கமிஷனால் விசாரிக்கப்பட்டு இவர் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை உங்க கருணாநிதி மீது சுமத்திய முதல் பெருமைக்கு உரியவர் கருணாநிதி. கருணாநிதி பேரில் உள்ள ஊழலின் தந்தை இல்லையா அவரு? கரப்ஷன் ஆஃப் ஃபாதர் கருணாநிதியின் பெயரில் விருதை அவருடைய தொண்டராக இருக்கக்கூடிய கரப்ஷன் ஆஃப் தொண்டன், ஊழலின் தொண்டன், ஊழலின் தலைவன், ஊழலின் தலைவன் பட்டத்தை ஊழலின் தொண்டனுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் அதில் காமெடி. அவங்க யார் பேரில் வேணாலும் விருதை கொடுக்கட்டும், அதை விருதை வாங்கின வெக்கப்படட்டும், மானப்படட்டும், ரோசப்படட்டும், எது வேணாலும் ஆகட்டும், அது வேற பிரச்சனை, அது அவங்க உட்கட்சி பிரச்சனை. இன்னைக்கு பவளவிழா மாநாடை நடத்துகிறாங்க சார். பட் இதை பேசக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் பேசுவோம். விஜய்க்கு, நடிகர் விஜய்க்கு முதுகெலும்பு இல்லை. நடிகர் vijay அரசியல்வாதியாக அவதாரம் எடுப்பதற்கான அனைத்து தகுதியையும் இழந்து தவிக்கிறார். தகுதியை இழந்துட்டார். ஏன்னா இந்த பவளவிழா மாநாடு நடத்துதுல, vijay மாநாடு நடத்துறதுக்கு இருபத்தோரு கேள்விகள் கேட்டிருந்தாங்கல்ல, அந்த இருபத்தோரு கேள்விகள் இந்த பவளமன மாநா பவளவிழா மாநாட்டிற்கு திமுகவிடம் காவல்துறை கேட்டதா? கேட்கல. கேட்டதா எந்த செய்தி வரல. அனுமதி கொடுத்துட்டு ஒரு முப்பது கண்டிஷன் போட்டிருக்காங்க விஜய்க்கு. அதில் வந்து ஒரு காமெடியான விஷயம் என்னன்னா, நீங்கள் கார் பார்க்கிங் நிப்பாட்டுறீங்க, வண்டி வாகனங்களை வந்து நிட்டுடும், எல்லாரும் மாநாட்டுக்கு போயிடுவாங்க, ஆனால் வண்டியில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸை திருடுறதுக்கு திருடனுங்க வந்துடுவானுங்க, அவங்கள் திருடாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அது ஒரு கண்டிஷன். அங்கே வரக்கூடிய பெண்களை யாராச்சும் தொந்தரவு பண்ணுவாங்க, அப்படி எதுவும் நடக்காமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்போ போலீஸ் எதுக்கு போகுது அங்கே? காவல்துறை எதுக்கு? இதை போல கண்டிஷன் அந்த பவளவிழா மாநாட்டை கொடுத்தாங்களா? சரி, இதை விடுங்க. இப்போ இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடந்துச்சுல்ல, அந்த இளைஞரணி மாநாடு நடத்துகிறப்ப இதே போல இருபத்தோரு கேள்விகள் திமுகவிடம் கேட்கப்பட்டதா? இளைஞரணி மாநாடு நடத்துவதற்கு இதே போல லட்சக்கணக்கான பேர் கூடுனாங்கல்ல, திமுக திரட்டுனுச்சுல்ல, அந்த திரட்டின காலகட்டத்தில் இது திமுக இளைஞரணிக்கு இந்த இருபத்தோரு கேள்விகள் கேட்கப்பட்டதா?
இப்போ கேட்டிருக்கிற போல பர்மிஷன் கொடுத்துட்டு நீ இன்னென்னதெல்லாம் செய்யணும்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்களே விஜய்க்கு, அதே போல ஏதாச்சும் கொடுத்துருக்குறாங்களா? கொடுத்தாங்களா திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு? ஏன் விஜய்க்கு மட்டும் கொடுக்குறாங்க? இதை எதிர்த்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசுறதுக்கு துப்பு கெட்ட முதுகெலும்பு இல்லாத ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார் திரு vijay. இதிலிருந்து அவரை சார்ந்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இவர் திமுகவை எதிர்க்க தயார், எதிர்த்து வரணும்ல சார், நேரம் வெளியில வந்திருக்கணும்ல, கொந்தளிச்சிருக்கணும்ல. நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், என் கட்சியோட கொள்கை பிரகடனத்தை வந்து அங்கே நாங்கள் செய்யணும், அதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கணும். எனக்கு இத்தனை கேள்வி கேட்டிய, திமுக நடத்திய மாநாட்டுக்கு இந்த கேள்வியை நீ கேட்டியா, என்ன மட்டும் ஏன் கேட்கிற அப்படின்னு vijay வந்து வெளியில பேசியிருக்கணும்ல. எனக்கு ஒரு இருபது கண்டிஷன் போட்டிருக்கிய, அந்த இருபது கண்டிஷன் திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு போட்டியா, பவள விழா மாநாட்டுக்கு போட்டியான்னு காவல்துறை பார்த்து கேள்வி கேட்டிருக்கா, பத்திரிகையாளர் சந்திச்சிருக்குமா இல்லையா? vijay சந்திக்கவே இல்லை. நீலாம் என்ன அரசியல்வாதி, நீலாம் என்ன அரசியல்வாதி? நீட்டுக்கு எதுனா பொங்குது, உன் மாநாடை நடத்த விடாம அடிச்சுட்டானுங்க. இன்னும் பத்து நாளில் மாநாடு ஒரு நாள் நடத்த முடியாத சூழ்நிலை. அக்டோபரில் வச்சுக்கலாமா, ஜனவரியில் வச்சுக்கலாமா, மழையை காரணமாக சொல்கிறேன்னு காரணம் தேடிக்கிட்டு இருக்க. காரணம் காவல்துறை உன்னை கட்டி போட்டு விட்டது. இதை வெளியில வந்து பேசுறதுக்கு உனக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை, துணிச்சல் இல்லை. நீ மு மு க ஸ்டாலினை கண்டும் உதயநிதி ஸ்டாலினை கண்டும் திமுகவை கண்டும் vijay பயப்படுகிறார். அதனாலதான் கேள்வி கேட்கல. அதனாலதான் இதை எதிர்த்து சார் vijay வந்து புஷியானது பத்திரிகையாளர்களை சந்திக்கலாம்ல, இப்படிலாம் எங்களை தொந்தரவு பண்ணுது காவல்துறைன்னு சொல்லாமல திமுக எதிர்த்து இங்க அரசியல் பண்ண மாட்டாங்க. காரணம் திமுகவால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையாக தொடர்ந்து இருக்கு. இப்பயும் நான் தான் பார்க்குறேன். இவர் திமுக எதிர்த்து எந்த விதமான அரசியல் செய்ய மாட்டார் தான் நான் நம்புறேன். ஏன்னா இந்த மாநாட்டு பிரச்சனையே மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாக ஆக்கியிருக்கணும். ஏன்னா உன் உன் மீது தொடுக்கப்பட்ட மிகப்பெரிய போர் இது. உன்னை உன்னை மாநாடு நடத்த விடாமல் அடிக்கிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் காவல்துறை வைத்து திமுக அரசாங்கம் செய்கிறது. இருபத்தோரு கேள்வி கேட்டாங்களா சார், பெண்கள் எத்தனை பேர் வராங்க, ஆண்கள் எத்தனை பேர் வராங்க, கேட்டுங்களா? பெண்கள் எத்தனை பேர் வராங்க, ஆண்கள் எத்தனை பேர் வராங்க? பெண்கள் ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க, ஆண்கள் எழுபத்தையாயிரம் பேர் வாங்கன்னு இங்கே ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. பெண்கள் எண்பதாயிரம் பேர் வந்து ஆண்கள் ரெண்டு லட்சம் பேர் வந்துட்டா பாக்கி உள்ள ஆளுமெல்லாம் கேஸ் போடுவாங்களா? இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கான உள்ள ஒரு நீ மாநாடு நடத்துறதுக்கான வழிகாட்டு விதிமுறைகளை கொடுத்துருக்க காவல்துறை. அதில் வந்து எந்தெந்த மாவட்டத்திலிருந்து எந்தெந்த பேருந்துகள் புக் செய்யப்படுது, அந்த பேருந்துகள் விவரம் என்ன, யார் அந்த பேருந்தை புக் பண்ணுறா, அங்கே டீட்டெயிலாம் எங்களுக்கு கொடுக்கணும் காவல்துறைக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் தெரியுமா? இந்த பேருந்தெல்லாம் புக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உடனே மாவட்ட செயலாளருக்கு தகவல் போயிடும். மாவட்ட செயலாளர் அந்த பஸ் ஆப்ரேட்டரை கூப்பிட்டு நீ பஸ்ஸை கிஸ்ஸை அனுப்புனீன்னா உன் லைசன்ஸ் பிரச்சனை வரப்போ உன்னை வேலையை முடிச்சிடும்னு சொல்லி மிரட்டி பஸ்ஸை கொடுக்காம இருக்கணும், வேனை கொடுக்காம இருக்கணும். அதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க. இதெல்லாம் அநியாயம் இல்லையா? ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் அரசியலுக்கு வரட்டும், அவர் கொள்கையை சொல்லட்டும், அரசியல் ரீதியாக அவரை கடுமையாக எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணுவோம். இதுதானே ஒரு அரசியல் கட்சியின் பார்வையாக இருக்க முடியும். அவன் கொள்கையை சொல்வதற்கு மாநாடு கூட நடத்தக்கூடாது என்பதற்காக முகலாயர் காலத்தில் போடப்பட்ட ஜிசியா வரி போன்ற ஒரு கடிவாளத்தை கட்டி ஒரு அரசியல் கட்சியை துவக்கத்திலேயே முடக்க பார்க்கும் திமுக அரசாங்கத்தை கண்டித்து எழுச்சி கொண்டு எழாத விஜயின் ரசிகர்களும் திராணியற்றவர்கள், விஜயும் திராணியற்றவராக இங்கே பார்க்கப்படுகிறார்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.